எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சங்கை தான் ஒன்று தான் இன்றியே நெஞ்சிலே சந்த ஆரம்பமாயும் சந்தொடே குங்குமாவில் கிருதாடமுபரா சம்பிரமானந்தமாயும் மங்கை மார் கொங்கை சேரங்க மோகங்களால் வம்பிலே துன்புறாமே. வன்குகா நின் சொரூபம் பிரகாசம் கொடே வந்து நீ அன்பில் ஆழ்வாய். கங்கை சூடும் பிரான் மைந்தனே அந்தனே கந்தனே விஞ்சையூரா. கம்பியாதில் திரலோகங்களா வென்றவா கண்டலேதன் சொல்வீரா. செங்கை வேல் வென்றி வேல் கொண்டு சூர் போன்றவே சென்று மோதும் பிரதாபா. செங்கண்மால் பல்கஜானல் தொழானந்தவே செந்தில் வாழ் தம்பிரானே, செந்தில் வாழ் தம்பிரானே, செந்தில் வாழ் தம்பிரானே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் ஐம்பத்தி ஆறாம் பாடலின் பொருள் இது. கொஞ்சமும் சந்தேகம் இல்லாமல் மனதில் சஞ்சலம் கொண்டுள்ள மாயையில் தொடக்கத்தில் இருந்தே அகப்பட்டவனும் சந்தனத்துடன் குங்குமம் இவைகளால் சிங்கார ஆடம்பரம் செய்து கொண்டு பரபரப்பான களிப்பும் ஆனந்தமும் கொண்ட மாயையில் அகப்பட்டவனும் ஆகிய நான் விலைமாதர்களின் மார்பகம் முதலான அங்கங்களின் மேல் உள்ள மோகங்களால் வீணாக துன்பம் கொள்ளாமல் வள்ளல் தன்மை வாய்ந்த குகனே, உனது திரு உருவமான பேரொளியுடன் நீ வந்து அன்புடன் என்னை ஆண்டு அருள்க. கங்கையை தலையில் சூடியுள்ள பிராணனாகிய சிவபெருமானின் மகனே, அழகனே, கந்தபெருமானே, வித்தையில் சிறந்தவர் ஊர்களில் வாழ்பவனே, நாங்கள் நடுக்கம் கொள்ளாதவாறு எங்கள் பொன்னுலகை காத்தருள்க என்று முறையிட்ட அந்த இந்திரன் புகழ்ந்த வீரனே, செங்கையில் உள்ள ஆயுதமாகிய வெற்றிவேல் கொண்டு சூரன் அழியவே சென்று அவனை தாக்கிய கீர்த்தி உள்ளவனே, சிவந்த கண்களை உடைய திருமாலும் தாமரையில் வாழும் பிரமனும் தொழுகின்ற ஆனந்தமான முருகவேலே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தலைவனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.